ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். 2024 வருஷத்தோட மார்கழி மாதத்தில் இப்போ நம்ம அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ள இந்த இரண்டு பொடிகளை உங்கள் வீட்டோட நிலைவாசலை நீங்கள் தூவி விடுறது மூலயமா பல ஜென்ம பாவங்கள் விலகி பணம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தோட நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பொடிகளை எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணக்கூடிய இந்த ஒரு நாளில் கிட்டத்தட்ட மார்கழி மாதத்தில் ஒரு 8 தேதியை கடந்து வந்துட்டோம். இந்த வருடம் 2024 வருஷம் வந்திருக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் மொத்தமாக 29 நாட்கள் இருக்குது. இந்த 29 நாட்களுமே ரொம்ப ஒரு பொன்னான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதங்கள்லேயே இந்த மார்கழிக்கு முதலிடம் உண்டு. இந்த ஒரு மார்கழி மாதத்தை தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த காலம். இப்போ நாம் இரவு தூங்கி எழுந்து விடியற்காலை 4:30 மணிலேருந்து 6 மணி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம்ல, மறுநாள் விடியற்காலை அந்த நேரத்தில் நம்ம பூஜை செஞ்சால் நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அப்பேற்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்தம் தான் தேவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் அவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செய்கிறாங்கன்னா அதே நேரத்தில் நாமும் தினமும் வீட்டில் பிரம்ம முகூர்த்த வேளையில் பூஜை செய்கிறது அதிகப்படியான ஆற்றல்களை உங்கள் குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த ஒரு மார்கழி மாதத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும், அது சின்னதாக இருந்தாலும் சரி, உங்கள் வீடு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அந்த விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு தினமும் ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றி வணங்கிட்டு வரீங்கனாலும் அந்த கற்பூரம் ஏற்றினதுக்கான பலன் உங்களுக்கு மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்கும். தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக வரக்கூடிய இந்த ஒரு மார்கழி இதுவரைக்கும் சித்திரை ஆரம்பித்து இந்த 8 மாதங்கள் கார்த்திகை வரைக்கும் இருக்கக்கூடிய 8 மாதங்களில் ஒரு மாதம் கூட நீங்கள் இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னாலும் 9வது மாதமாக வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மார்கழியை பயன்படுத்தி நீங்கள் வருடம் முழுக்க இறை வழிபாடு செஞ்ச ஒரு பலனை உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செஞ்சிட முடியும். இந்த கடவுள் அப்படின்னு இல்லாமல் எல்லா விதமான கடவுள்களையும் ஒரு சேர வணங்குறதுக்கான ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் தினமும் விடியற்காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபாடு நடத்தணும் அப்படிங்கிறது கட்டாயம். ஆனால் ஒரு சில பேரால் அவங்களோட உடல்நிலையை பொறுத்து பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படிப்பட்ட நபர்கள் வாரத்தில் ஒரு முறை அப்படின்னா 3 முறை, அது உங்கள் விருப்பம், என்றைக்காவது ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டோட தெருவாசலில் கோலம் போட்டுட்டு வண்ண நிற கோலங்களால் அலங்கரிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பாருங்கள். பிரம்ம முகூர்த்த வேலை அப்படிங்கிறது நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல. காலை 4:30 மணிலேருந்து 6 மணி இந்த ஒரு நேரத்தில் எல்லா தெய்வங்களோட சக்தியும் ரொம்ப அதிகமாக இருக்குமா. இருள்லேருந்து விடியற்காலை பொழுது சூரிய உதயம் ஆகக்கூடிய அந்த நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் நாம் என்ன கேட்குறோமோ நம்ம வாழ்க்கை சூரிய உதயத்தப்ப இருள் விலகி எப்படி இந்த சூரிய கதிர்கள் மூலயமா ஒளி பிரகாசமாக இந்த உலகம் வந்து வெளிச்சமாகுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கை வெளிச்சமாகும் அப்படிங்கிறது தான் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுக்கான முக்கியத்துவம். அதையும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்போ நாம் ரெண்டு விதமான பொடிகளை இப்போ பயன்படுத்த போகிறோம். இந்த ரெண்டு விதமான பொடிகள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தியே நீங்கள் தயார் செய்யலாம். இல்லைனா இந்த ரெண்டு பொருட்களும் பொடிகளாகவே கடைகளில் விற்கிது. இது சொல்லப்போனால் ஒரு மாவு வகை தான். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, ஒன்று அரிசி மாவு பொடி. அரிசி மாவு தான், பச்சரிசியை மாவு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அரிசி மாவு இருக்குல்ல, அதை ஒரு பக்கம் நீங்கள் வச்சுக்கணும். இன்னொன்று இனிப்பில் நாட்டு சர்க்கரை, வெல்லம், அப்படி இல்லைன்னா சர்க்கரையை பொடி செய்து. இப்போ நம்ம வீடியோவில் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறோம். இதில் உங்கள் விருப்பம் தான். ஒருவேளை நாட்டு சர்க்கரை இல்லை, ஒயிட் சுகர் தான் இருக்குன்னா அதை பொடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெல்லம் இருக்குன்னா அதை தூளாக நசுக்கிக்கோங்க. மூன்றுத்தில் இனிப்பு பொருளை எதை வேணால் பயன்படுத்திக்கலாம். மாலை ஒரு 6 மணிலேருந்து 7 மணி, அது உங்கள் விருப்பம். ஆனால் பூஜை அறையில் மாலை நேரத்தில் தான் பண்ணணும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிலைவாசல் படியில் இந்த ரெண்டு பொடிகளை தூவி விடணும். அதை எப்படி தயார் செய்யணும் அப்படிங்கிறது முதல்ல பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒரு 10-15 தேதிக்கு அப்புறமா கூட இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தாலும் சரி, மீதி உங்கள் கையில் மார்கழியில் 7 நாட்கள் தான் இருக்கா, அந்த 7 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. எக்கச்சக்கமான பலன்கள், எக்கச்சக்கமான புண்ணிய பலன்களை வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அரிசியை பொடி செய்து அரிசி மாவாவோ இல்லை பச்சரிசி மாவே கடையில் விற்கும், அதை கூட வாங்கி பயன்படுத்திக்கலாம். இனிப்பு அப்படிங்கிறது உங்கள் விருப்பம். பூஜை அறையில் ஒரு 6-7 மணிக்கு மேலே மாலை நேரத்தை விளக்கேற்றி வச்சுட்டு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பச்சரிசி மாவையும் இன்னொரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய இனிப்பு, நாட்டு சர்க்கரை, வெல்லம், அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகரை பொடி செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சர்க்கரை பொடி உங்கள் வீட்டோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு, இது வரைக்கும் நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளோ பாவங்கள் செஞ்சுருக்கலாம், அந்த பாவங்கள் எல்லாத்துக்கும் எங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும், பாவங்கள் எல்லாமே தீரணும், எங்கள் குடும்பத்தை இது வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய எந்த விதமான கெட்ட சக்திகளாக இருந்தாலும் அதெல்லாம் விரட்டி அடிக்கப்படணும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறோமோ இல்லையோ, அத்தியாவசியமான பொருட்களுக்கு பஞ்சமில்லாத நிம்மதியான நிலையான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி அந்த ரெண்டு பொருட்களையும் பூஜை அறையில் ஒரு அரை மணி நேரம் சுவாமி படத்துக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பொடிகளையும் நீங்கள் இரவு தூங்க போகிறீங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு நாளை மாலை இந்த ஒரு பரிகாரத்தை பூஜையில் செய்கிறீங்கன்னா ஒரு 7-8 மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை பார்த்துட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய அரிசி மாவையும் கொஞ்சமாக சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம், இதில் ஏதாவது ஒரு பொருள், இது ரெண்டுத்தையும் கலந்துடணும். அரிசியையும் இனிப்பையும் கலந்து உங்கள் வீட்டோட நிலைவாசல் படியில் நீங்கள் தூவி விடணும். வெளிப்பக்கமாக தூவி விடணுமா உள்பக்கமாக தூவி விடணுமான்னு கேட்டிங்கன்னா, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களோட நிலைவாசல் படி இருக்கும்ல, அந்த இடத்துல நீங்கள் நிலைவாசல் மேலேயோ இல்லை வீட்டுக்கு வெளிப்பக்கம் நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் கூட நீங்கள் தூவி விடலாம். தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உறங்க சென்றலாம். மறுநாள் காலை தூங்கி எழுந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஈ எறும்புகள் நீங்கள் நிலைவாசலில் தூவி இருக்கக்கூடிய அந்த அரிசி மாவு அப்புறம் இனிப்பு கலந்த அந்த கலவை, இந்த மாவை சாப்பிட்ருப்பாங்க. குறைந்தது ஒரு 500லேருந்து 1000 எறும்புகள் கூட சாப்பிட்லாம். அது உங்கள் வீட்டில் எறும்புகள் வாசலில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பொறுத்து. இது மூலயமா இந்த மார்கழி மாதத்தில் 500 1000 ஜீவன்களுக்கு உயிர்களுக்கு உங்கள் கையால் அன்னதானம் செய்த பலனை நீங்கள் பெற முடியும். 1000 பேருக்கு அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்துக்கே உங்கள் தலைமுறைக்கே வந்து பாவங்கள் விலகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. 1000 பேருக்கு என்னால் எப்படி அன்னதானம் பண்ண முடியும்? அதுவும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தானங்கள் செய்யறதுக்கான மாதம். ஒரு சில குடும்பங்களால் தானங்கள் செய்ய முடியும். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ரோட்டில் எவ்வளோ பேர் குளிரில் நடுங்கி கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு போர்வை கம்பளி வாங்கி கொடுக்கலான்னு. அது கூட வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க அதை பற்றி கவலைப்பட வேணாம். 500 1000 ஈ எறும்புகளுக்கு நீங்கள் உணவளிக்கிறது மூலயமா அந்த 500 1000 எறும்புகளுமே ஒரு ஒரு ஜீவராசி தான். அந்த ஒரு ஒரு ஜீவராசியும் உங்களை வாழ்த்திட்டு போகும்போது கட்டாயம் அதுக்கான புண்ணிய கர்மாக்கள் உங்கள் குடும்பத்துக்கே வந்து சேரும். அது மூலயமா இதுவரை குடும்பத்தில் இருந்த எல்லா தடைகளும் நீங்கி சுபிக்ஷம் ஏற்படும். பணவரவு தடையாக இருக்கலாம், சுபகாரிய தடையாக இருக்கலாம், வேலைக்கு போக முடியாமல் விஷயம் தடையாக இருக்கலாம். இப்படி ஒரு ஒரு விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி எக்கச்சக்கமான புண்ணிய கர்மாக்கள் உங்களை வந்து சேரும். பாவங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். மறுநாள் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா அந்த ஈ எறும்புகள்லாம் அப்படியே இருக்கும். அந்த எறும்புகள்லாம் போனதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த மாவு அப்புறம் சர்க்கரையை நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். அது அதுக்கப்புறம் வச்சிடணும்னு அவசியம் இல்லை. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே என்றைக்காவது ஒரு நாள் மாலை இதை தயார் செஞ்சு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிலைவாசலை தூவி விட்டுட்டு மறுநாள் காலை அந்த எறும்புகள் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு எக்கச்சக்கமான புண்ணிய பலன்கள் வந்து சேரும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.